உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த பொருளை உங்கள் வீட்டின் பூஜை அறையில் பெருமாள் படத்திற்கு கீழே வைத்தால் உங்களுடைய பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை அனைத்தும் முற்றிலுமாக நீங்கும். என்ன பொருளை நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
வைகுண்ட ஏகாதசி அப்படின்னாலே இந்துக்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பண்டிகை அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய தென்னிந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமாக கொண்டாடக்கூடிய ஒரு சில பூஜைகள்ல இந்த வைகுண்ட ஏகாதசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க விஷ்ணுவுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் பெருமாளை மகிழ்விக்கவும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்கும் புனிதமான நாளில் பிரார்த்தனை செய்து விரதம் அனுஷ்டிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதி பெருமாள் கோவிலுக்கு பக்தர்கள் கூட்டம் வந்து பயங்கரமாக வந்து போவாங்க. ரொம்ப விமர்சையாக அங்கே வந்து இந்த நாளை வந்து கொண்டாடுவாங்க. இந்த நாளில் விஷ்ணு சகஸ்ரநாமம், ஸ்ரீஹரி ஸ்தோத்திரம் இதெல்லாமே நம்ம உச்சரித்தோம் அப்படின்னாலே விஷ்ணுவுடைய ஆசீர்வாதமும் நமக்கு முழுக்க முழுக்க கிடைக்கும். இந்த ஏகாதசியை முழு பக்தியோடையும் அர்ப்பணிப்போடையும் விரதம் இருந்து அனுஷ்டித்தோம் அப்படின்னா பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெற்று நேரடியாக வைகுண்ட ஸ்தலத்துக்கே நம்ம போவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அதோடு பிறப்பு இறப்பு அப்படின்ற இந்த சுழற்சியிலிருந்து நம்ம விடுதலை பெறுவதாக சொல்லப்படுகிறது. இந்த நாளில் அதிகாலையிலேயே எழுந்து நம்ம குளிப்பது அப்படின்றது ரொம்ப நல்லதுங்க. அப்புறமா விஷ்ணுவுடைய படம் இருக்கு அப்படின்னா அதிகாலையில எழுந்துக்க முடியாதவங்க அடுத்தடுத்த நேரங்கள்ல நீங்க வந்து செய்யலாம். மகாவிஷ்ணுவுடைய படத்தை எடுத்து அதை சுத்தம் பண்ணிட்டு நீங்க வந்து பொட்டு இதெல்லாமே வச்சுட்டு அவருக்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றி துளசி வந்து நம்ம இன்னைக்கு நாள்ல சமர்ப்பிக்கிறது அப்படின்றது நான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே அப்படின்ற இந்த மாதிரியான உங்களுக்கு தெரிந்த இதெல்லாமே நீங்க வந்து இந்த நாள்ல பாராயணம் செய்வது பெருமாளுடைய முழுமையான அனுகிரகத்தை நமக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். ரொம்ப எளிமையான முறையில கூட நீங்க வந்து சிம்பிளா நம்ம வழிபாடுகளை இந்த நாள்ல வந்து செய்யலாம். முக்கியமா இன்னைக்கு நாள்ல கண்டிப்பா கோவிலுக்கு போயிட்டு பெருமாளுடைய தரிசனத்தை நம்ம வந்து பெறுவது அப்படின்றது ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு மேன்மை நிலையை வந்து அடையிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்னைக்கு நாள்ல துளசி மாலை வாங்கி பெருமாளுக்கு நீங்க இது பண்ணலாம். இப்ப வீட்டுல ரொம்ப எளிமையா எப்படி கும்பிடுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி பெருமாள் படத்தை எடுத்து சுத்தம் பண்ணிட்டு பொட்டெல்லாம் வச்சதுக்கு அப்புறமா அவருடைய படத்துக்கு நீங்க வந்து துளசி மாலை வந்து சாற்றிக்கோங்க. ஏன்னா பெருமாளுக்கு உகந்தது அப்படின்றது துளசி மாலை அப்படின்றதுனால துளசி மாலை சாத்திக்கோங்க. அப்புறமா அவருக்கு நெய் தீபம் வந்து ஏற்றிக்கோங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாமம், ஆஹ் பெருமாளுக்குரிய மந்திரங்கள், ஸ்தோத்திரங்கள், திருப்பாவை, திருவெம்பாவை இதெல்லாமே நம்ம வந்து சொல்லலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக, ஓம் லக்ஷ்மி நாராயண நம அப்படின்ற இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லலாம். ஸ்லோகத்தை நூற்றி எட்டு முறை சொல்லலாம். பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். அண்ட் முக்கியமா இன்னைக்கு நாள்ல நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் அப்படின்னாலே மகாலட்சுமியுடைய அருள் நிறைந்தது, பெருமாளுக்கு உகந்தது. எல்லா பெருமாள் கோவில்களிலுமே பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துறத நம்ம வந்து பார்க்கலாம். அப்படிப்பட்ட இந்த பச்சை கற்பூரம் நமக்கு வந்து பணத்தை வசியம் செய்யக்கூடியது, பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. அப்படின்றதுனால இந்த பச்சை கற்பூரத்தை இன்னைக்கு நாள்ல நம்ம வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஏலக்காய் வாங்கிட்டு வாங்க. அந்த ஏலக்காயை மாலையாக நீங்க ஒற்றைப்படையில மாலையா கட்டி பெருமாள் படத்துக்கு நீங்க வந்து போட்டு விடலாம். இல்ல மாலையாலாம் போட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமா ஏலக்காய் வாங்கிட்டு வந்து ஒரு கிண்ணத்துல அந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய் ரெண்டையுமே ஒரு கிண்ணத்துல போட்டு அப்படியே பெருமாள் படத்துக்கு கீழே அவருடைய பாதத்துக்கிட்ட நீங்க வந்து வச்சுட்டு உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும், வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இருக்கணும், ஒரு மேன்மை நிலை அப்படின்றத அடையணும் அப்படின்னு மனசார அவர்கிட்ட பிரார்த்தனை செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்வது அப்படின்றது இந்த நாள்ல மிக முக்கியமான ஒன்று. இதனால பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.